அத்தியாயம் 6. தன் தவறை உணர்ந்தபடி பேசிக்கொண்டு இருந்த அகிலேஷ் வாசலின் புறமாக திரும்ப அங்கே நின்று அவனையே வெறித்து பார்த்தபடி இருந்தார் தனசேகரன். கொலகார பாவி, உன் மேல எவ்வளவு உயிரா இருந்தாடா அன்பு செல்வி, அவளை இப்படி கொன்னுட்டியே என்று அவன் அருகில் வந்தவர் ஓங்கி அவனுடைய கன்னத்தில் அடிக்க ஆரம்பித்து விட்டார். அவர் மிகவும் உணர்ச்சி வசப்படுவதை பார்த்து அவரை தடுத்து நிறுத்திய விக்ரம், அங்கிள் சொன்னா கேளுங்க என்று அவரை சமாதானம் செய்தபடி ஹாலிற்குள் அழைத்து வந்தான். அவரை அங்கிருந்த இருக்கையில் அமர வைத்தவன் சிறிது நேரம் அவரின் கைகளை பிடித்து கொண்டே இருக்க சற்று நேரத்தில் ஓரளவு இயல்பு நிலைக்கு திரும்பினார் தனசேகரன். அங்கிள் என்று விக்ரம் அழைத்ததும் கலங்கிய கண்களுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தார் தனசேகரன். இப்போ இதை கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அகிலேஷ் சொன்னதெல்லாம் கேட்டீங்க தானே அங்கிள்? என்னோட வாழ்க்கையில என் தப்பை சரி செய்யறதுக்கு எனக்கு ஒரு சில விஷயம் தெரிய வேண்டியிருக்கு. நீங்கள் ஏன் அங்கிள் ஆன்ட்டி இறந்தப்ப போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணல? அப்புறம் நீங்கள் பைரவிக்கு அப்பாட்ட வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்க, அதை நீங்கள் தானே சொன்னீங்க, எதனால்? அப்படின்னா எல்லா உண்மையும் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா என்று விக்ரம் கேட்க இல்லை என்பது போல தலையசைத்தவர் அன்றைய நாளை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். அன்புக்கரசி தனது உடலில் நெருப்பு பற்ற வைத்து கொண்டதும் அதை பார்த்து மூச்சையாகி கீழே மயங்கி விழுந்து விட்டாள் தேவிகா. விஷயம் தனசேகரனுக்கு தெரிவிக்கப்பட பதறி அடித்தபடி ஓடி வந்தார் தனசேகரன். உடலில் 80% காயங்களுடன் அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லப்பட்ட அன்புக்கரசியை சோதித்த மருத்துவர்கள், இவங்களுக்கு ரொம்ப தீக்காயம் பட்டிருக்கு, நீங்க இவங்களை சென்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் சரியா இருக்கும், இங்கே அவ்வளவா ஸ்பெசிலிட்டி இல்லை என்று சொல்லிவிட உடனே பதறிய தனசேகரன் அன்புக்கரசியை சென்னையில் உள்ள பிரபல மருத்துவமனையில் சேர்த்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து முடித்தார். அங்கே தன் மனைவியை அழைத்து சென்றவர் தன் மகள் உணர்வற்ற நிலையில் இருப்பதால் அவளை தனியே விட்டு செல்ல முடியாமல் அங்கேயே தேவிகாவையும் அனுமதித்து விட்டார். அங்குள்ள மருத்துவர்கள் சோதித்த போதுதான் அன்புக்கரசியின் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தீப்பற்ற வைத்துக் கொண்டிருக்கிறார் என தெரிய வந்தது. இதை கேட்டபோது தனசேகரனுக்கு அதிர்ச்சிதான். ஏனெனில் இவர்களின் ஊரில் உள்ளவர்கள் முதற்கொண்டு தனசேகரன் வரை சமையலறையில் அன்புக்கரசியின் மீது தெரியாமல் தீப்பற்றியிருக்கும் என்றே நினைத்து கொண்டிருந்தனர். ஆனால் இப்பொழுது இது தற்கொலை முயற்சி என தெரிந்தபோது தனசேகரனால் நம்ப முடியவில்லை. அன்று காலையில் வரை கூட மகிழ்ச்சியாக வீட்டினுள் வளைய வந்து கொண்டிருந்த தன் மனையாளுக்கு என்னதான் ஆனது என தெரியாமல் தவித்து போனார். சிறிது நேரம் சிகிச்சைக்கு பின் நினைவு திரும்பிய அன்புக்கரசி அவரிடம் பேச வேண்டும் என சொல்ல வெளியே வந்த மருத்துவர், மிஸ்டர் தனசேகரன் உங்ககிட்ட உங்க ஒய்ஃப் பேசணும்னு சொல்றாங்க என்று சொன்னார். உடனே வேகமாக அன்புக்கரசி இருந்த அறையினுள் நுழைந்த தனசேகரன் அங்கு உடல் முழுவதும் கருகி போய் படுத்திருந்த அன்புக்கரசியை பார்த்து அன்பு என கண்கலங்க அழைத்தார். அவரை கண்களை திறந்து பார்க்க முடியாமல் அரையும் குறையுமாக விழித்து பார்த்த அன்புக்கரசிக்கு அந்த நிலையிலும் கண்ணீர் வந்தது. ஏமா எதுக்கு இப்படி பண்ணிட்ட என்று குரல் தழுத்தழுக்க கேட்டார் தனசேகரன். ஏற்கனவே அன்புக்கரசி தான் இவ்வாறு தற்கொலைக்கு முயன்றதன் மூலம் பைரவிக்கு அவப்பேர் வந்துவிடுமோ என்று தவித்துக் கொண்டிருந்தார். தன் தற்கொலை முயற்சி வெளியில் வந்தால் கண்டிப்பாக அதன் காரணமும் வெளியில் வரும். அதனால் பைரவியின் வாழ்க்கையை குலைக்கக்கூடும்.
என்னவானாலும் விக்ரம் பைரவியை திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை. அவனுக்கு இவள் எத்தனையோ பெண்களில் ஒருத்தி. ஆனால் பைரவி சின்ன பெண். விக்ரம் சக்கரவர்த்தி போல ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளை பைரவி போல சின்ன பெண்ணை இப்படி செய்திருக்கிறான் என இந்த காலகட்டத்தில் உள்ள ஊடகங்களுக்கு தெரிந்தால் அவர்கள் இந்த செய்தியை சும்மா விடப்போவதில்லை. பைரவியின் மனது வலிக்க வலிக்க கேள்விகளாலும் செய்திகளாலும் அவளை காயப்படுத்தி விடலாம் என்று யோசித்தார் அன்புக்கரசி. எனவே ஒரு முடிவை எடுத்தவராய் தனசேகரை பார்த்தார் அன்புக்கரசி. என்னம்மா, ஏன் இப்படி பண்ண என்று மீண்டும் கேட்டார் தனசேகரன். எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுவீங்களா என்று தடுமாறியபடி கேட்டார் அன்புக்கரசி. அவரின் நிலையை காண முடியாத தனசேகரன், சொல்லுமா, நான் என்ன பண்ணணும் என்று கேட்க, இப்படி ஒரு ஜென்மத்தை பெத்ததுக்கு சாவறதே மேல்னு முடிவு பண்ணிட்டேங்க. அதனால தான் இப்படி பண்ணிட்டேன். என்னால் தாங்கிக்கவே முடியலை. தயவு செஞ்சு போலீஸ் ஸ்டேஷனில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துறாதீங்க. அவகிட்ட பேசிட்டு சம்மதம் வாங்கினா மட்டும், அவளுக்கு மனத்தடை இருந்தால் மட்டும் கம்ப்ளைண்ட் செய்யுங்க என்று திக்கி திணறி பேசியவர் அப்படியே மூர்ச்சையாகி போனார். அவர் பேசுவதை கேட்ட தனசேகரன் புரியாமல் விழித்து கொண்டிருக்கும் போதே தன் கண்முன்னே தன் மனைவியின் உயிர் பிரிந்துவிட அன்புக்கரசி என்று கதறி அழ ஆரம்பித்து விட்டார். மருத்துவர்களும் ஓடி வந்து அன்புக்கரசியை சோதித்துவிட்டு அவரின் மரணத்தை உறுதி செய்துவிட்டு சோர்ந்த முகத்துடன் வெளியேறிவிட்டனர். தனசேகரன் எவ்வளவு நேரம் அவர் அருகிலேயே இருந்து அழுது கரைந்தார் என்று அவருக்கே தெரியவில்லை. பிறகு ஒரு தீர்மானத்துடன் வெளியே வந்தவர் நேராக மருத்துவர் அறைக்கு சென்று, சார், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என்று கேட்க, சொல்லுங்க, என்ன பண்ணணும் என்று கேட்டார் மருத்துவர். என்னோட ஒய்ஃப் சூசைட் பண்ணிக்கிட்டு தான் இறந்தாங்கன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட்டாகவே இருக்கட்டும் என்று சொன்ன தனசேகரை அதிர்ச்சியாக பார்த்த மருத்துவர், என்ன மிஸ்டர் தனசேகரன், நீங்கள் ஒரு வக்கீலாக இருந்துக்கிட்டு நீங்களே இப்படி கேட்கலாமா? இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ்னு உங்களுக்கு தெரியாதா என்று சற்று ஆதங்கமாக கேட்டார். எனக்கு கண்டிப்பாக தெரியும் டாக்டர், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது என்னோட ஒய்ஃபோட கடைசி ஆசை. அது மட்டும் இல்லாமல் இதில் என் பொண்ணு சம்மந்தப்பட்டிருக்கான்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் என்று வலியுடன் பேசியவரின் கலக்கம் சுமந்த முகம் அந்த மருத்துவரை ஏதோ செய்தது. அவரை அமைதியாக பார்த்த மருத்துவர், ஓகே தனசேகரன், உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையால் நீங்கள் கேட்டதை செய்யறேன் என்றார். அவருக்கு தனசேகரனை பற்றி நன்கு தெரியும். தன்னுடைய மருத்துவமனைக்கு பல நேரங்களில் வந்திருந்த சட்ட சிக்கல்களை அவர்தான் தீர்த்து வைத்திருக்கிறார். அதே நேரம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அநீதிக்காக வாதாடாதவர் தனசேகரன். என்னோட வீட்டுக்காரரை கூப்பிடுறீங்களா என்று கேட்டபோது அன்புக்கரசி கண்களில் இருந்த ஏக்கம் நினைவில் வந்து போனது அவருக்கு. எனவே கடினம்தான் என்றாலும் இந்த முடிவிற்கு வந்திருந்தார். பிறகு சிறிது நேரத்திலேயே அங்கு ராம்பிரபு சோர்ந்த நடையுடன் வந்து சேர்ந்தார். அன்புக்கு என்னாச்சு என்று தழுதழுத்த குரலில் ராம்பிரபு கேட்க அவரின் தோளில் சாய்ந்து அழ ஆரம்பித்து விட்டார் தனசேகரன். ராம்பிரபுவிற்கு அவரின் மனநிலை நன்கு புரிந்தது. தன் மனைவி தன்னை விட்டு சென்ற பிறகு குடிக்கு அடிமையாகி இப்பொழுது வரை வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அவருக்கு தனசேகரன் மற்றும் அன்புக்கரசியின் அந்யோன்யத்தை பார்த்து எப்பொழுதும் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். ஏனெனில் தான் குடிக்கு அடிமையானாலும் தன்னையும் தன் சாம்ராஜ்யத்தையும் முடிந்த அளவு போராடி காப்பாற்றி கொண்டிருப்பவர் தனசேகரன்தான். ஆகவே அவர் மீது கொண்ட அன்பால் தன் வாழ்வு சீர்கெட்டு போனாலும் தன் நண்பனின் வாழ்வாவது நன்றாக அமைந்திருக்கிறது என்று நிம்மதி அடைவார். ஆனால் இப்பொழுது இப்படியானதில் மிகுந்த கவலைக்கு உள்ளானார் ராம்பிரபு.
இவர்களின் நிலையோ இப்படி இருக்க ஒரு நாள் முழுவதும் பல மணி நேரங்களுக்கு பின்பே சுயநினைவுக்கு திரும்பிய விக்ரம் சக்கரவர்த்திக்கு முதலில் கண்விழித்து பார்த்தபோது தான் இருக்கும் வீட்டினை கண்டு குழப்பமானது. பிறகு மெல்ல மெல்ல நேற்று நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தவனுக்கு எரிச்சலாக வந்தது. ஏதோ வீட்டில் இருப்பவர்களை சந்திக்க வர சொல்கிறானோ, இல்லை வேறு ஏதேனும் காரணம் இருக்குமோ என்றெல்லாம் நினைத்து கொண்டு இங்கு வந்தால் நேற்று ஏதோ போதைப் பொருளை உட்கொள்ள வைத்து ஏதோ ஒரு பெண்ணிடம் என்று யோசித்தவனுக்கு அவ தொழிலே அதுதாண்டா என ஜனா சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் வந்தது. என்னதான் அமெரிக்காவில் பெண்களுடன் சுற்றி திரிந்தாலும் டேட்டிங் அவுட்டிங் என்று சாதாரண பெண்களுடன் தான் சுற்றியிருக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட பெண்களுடன் அவன் கூடல் கொண்டதில்லை. முதல் முறையாக இப்படி நடந்து இருக்கிறது. என்ன இப்படி பண்ணியிருக்கான் என்று சற்று கோபமாக நினைத்தவன் அங்கிருந்து எழுந்து தனது காரை எடுத்துக்கொண்டு சென்னையை நோக்கி புறப்பட்டு விட்டான். வீட்டிற்கு வந்ததும் அன்று மாலையே அவன் அமெரிக்காவிற்கு செல்ல விமானம் இருந்ததால் தன் தந்தையை வீட்டில் தேடி பார்த்தான். அலுவலகத்திற்கு அழைத்தாலும் எந்த ஒரு எதிர்வினையும் இல்லை. சார் இன்னைக்கு யாரையும் காண்டாக்ட் பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு, வேற எதுவும் தெரியாது என்ற பதில் மட்டுமே வந்தது. இங்க இருந்தா மட்டும் நம்மளை புகழ்ந்தா அனுப்ப போறாரு, அவர் செய்யறதே தப்பு, இதுல என்ன குறை சொல்லுவாரு என்று அவரையும் மனதிற்குள் திட்டிக் கொண்டவன் அங்கிருந்து தனது சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு புறப்பட்டு விட்டான். அப்பொழுது கூட அவனுக்கு தெரியவில்லை தனசேகரனின் மனைவி இறந்ததால் தான் ராம்பிரபு அங்கு இல்லை என்று. தன் மனைவிக்கு அங்கேயே இறுதிகாரியம் செய்ய முடிவு எடுத்தபோதுதான் தன் மகன் அகிலேஷ் அங்கு இல்லை என்பதையே உணர்ந்தார் ராஜசேகரன். உடனே அவனுக்கு அழைக்க அவன் அழைப்பை ஏற்றது அவர்கள் ஊரில் உள்ள காவல் நிலையத்தின் ஆய்வாளர். அந்த பக்கம் அழைப்பு ஏற்கப்பட்டவுடன் ஹலோ அகிலேஷ் என்று தனசேகரன் அழைக்க, ஹலோ, நான் A2 police station inspector பேசுகிறேன். உங்கள் பையனை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி இருக்கோம். எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க என்று விட்டு வைத்து விட்டார். தனசேகரனுக்கோ அதிர்ச்சி. இவனுக்கு என்ன ஆச்சு என்று பதறியவர் உடனே வேகமாக புறப்பட்டு தனது கிராமமான முத்தலையூருக்கு சென்றடைந்தார். அங்கு சென்று காவல் ஆய்வாளரை சந்தித்த போது, இங்க பாருங்க தனசேகரன், உங்க பையன் அவன் ஃப்ரெண்டு ஜனாவோட கையையும் காலையும் வெறி பிடிச்ச மாதிரி அடைச்சி உடச்சிட்டான். தலையிலையும் அடி. இன்னும் அந்த பையன் மயக்கத்துல தான் இருக்கான். அவன் எந்திரிச்சு நடக்கவே பல மாசம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. உங்க மகன் நாங்க என்ன கேட்டாலும் வாயை திறக்கவே மாட்டேங்கிறான். இப்படியே இருந்தா அவனுக்கு தண்டனை கன்ஃபார்ம் தான் என்று சொல்ல தனசேகரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஜனா இவனின் உயிர் நண்பன். அப்படி இருக்கையில் எதற்கு அவனை இப்படி தாக்க வேண்டும் என்று யோசித்தவர் சிறையில் இருந்த தனது மகனை சென்று பார்த்தார். கம்பிகளுக்கு நடுவே நின்றவனை பார்க்கவே கண்களை கடித்தது அவருக்கு. அவனை கலங்கிய கண்களுடன் பார்த்தவர், அம்மா இறந்துட்டா அகிலேஷ் என்று சொல்ல எங்கோ வெறித்து பார்த்து நின்று கொண்டிருந்தவனிடம் எந்த அசைவும் இல்லை. அகிலேஷ் என்று அவர் எவ்வளவு அழைத்து பார்த்தும் அவன் அவர் புறமாக திரும்பவே இல்லை. அவரை பார்க்க கூட தனக்கு தகுதி இல்லை என்று முடிவு செய்து விட்டான் போலும். நீ இப்படியே பேசாம இருந்தா உனக்கு தண்டனை கிடைச்சிடும் என்று தனசேகரன் சொல்ல அவனிடம் எந்த ஒரு உணர்வும் தோன்றவில்லை. சிறிது முறை அழைத்து பார்த்தவருக்கு அதற்கு மேல் அங்கு இருக்க முடியவும் இல்லை. அன்புக்கரசியின் இறுதி காரியங்களை செய்ய வேண்டியிருந்ததால் கடைசியாக மகனை ஒரு பார்வை அழுத்தமாக பார்த்து சென்று விட்டார். செல்லும் அவரையே கண்ணீருடன் பார்த்தவன் கண்களை இறுக மூடிக்கொண்டான். மூடியவனின் கண்களுக்குள் சில மணி நேரங்களுக்கு முன்பு நடந்தவையெல்லாம் படமாக விரிய ஆரம்பித்தது. அன்புக்கரசி அவ்வாறு பேசிவிட்டு சென்றதும் ஜனா அங்கிருந்து வேகமாக வெளியேறிவிட தன் தாய் கேட்ட கேள்விகளால் மனம் குன்றி போனவன் அப்படியே அங்கிருந்த இருக்கையில் தோய்ந்து அமர்ந்து விட்டான். சிறிது நேரம் கழித்து வீட்டிற்கு செல்ல மனம் இல்லாமல் போக தன் நண்பர்கள் என்றும் கூடி பேசும் அந்த சந்தின் பக்கமாக சென்றான் அகிலேஷ். கிட்டத்தட்ட தன் நண்பர்கள் இருக்கும் இடத்திற்கு பக்கமாக நெருங்கிய போது அவர்கள் பேசுகின்ற வார்த்தையில் தன் பெயர் அடிபட அப்படியே நின்றுவிட்டான். என்ன ஜனா சொல்ற, நிஜமாவா? அந்த பொண்ணுக்கு இப்படி ஆனதுனால உனக்கு ஏதும் பிரச்சனை வந்துடாதா என்று ஒரு நண்பன் கேட்க, எதுவும் வராதுடா, அதே மீறி ஏதாவது வந்தாலும் அகிலேஷ்க்கு தான் வரும். எல்லா பிளானும் பண்ணது அவன் தானே, அவனுக்கு தான் பிரச்சனை வரும் என்று சொன்னான் ஜனா. என்னடா மச்சான் இப்படி பண்ணிட்ட? நாமெல்லாம் எதுக்கு அகிலேஷ் கூட பழகுறோம்? நம்ம கிட்ட அகிலேஷ் அளவு வசதி இல்லை, அவன் மூலமா எல்லாம் அனுபவிச்சோம், அதுக்கு தானே அவன் கூட பழகுறோம். ஆனா நீ மட்டும் எப்ப பாரு உனக்கு பிடிக்காதவங்களையும் அவனை யூஸ் பண்ணி பழி வாங்கிக்கிட்டு இருந்த. அவனும் பெரிய பேக்ரவுண்ட்ல இருக்கிறதுனால எதுலையும் மாட்டல. இப்போ அந்த பைரவி பொண்ணை இப்படி பண்ணதை அவன் அம்மாவே பார்த்துட்டாங்க. இந்த பிரச்சனை இதோட முடிய போகுதுன்னு உனக்கு தோணுதா என்று கேட்க, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடுடா. என்னை எத்தனை இடத்துல கேவலமா பேசினா அந்த பைரவி, அவளை பழி வாங்கிட்டேன் அது போதும். ஆனா நானே கூட எதிர்பார்க்கலடா இந்த அளவுக்கு அகிலேஷ் போவான்னு என்று சொல்லிக்கொண்டு திரும்பிய ஜனாவின் கண்களில் ருத்ரமூர்த்தியாக நின்றிருந்த அகிலேஷ் பட்டான். உடனே தடுமாறிய ஜனா, இல்ல மச்சான் என்று ஏதோ சொல்ல வர அதற்குள் அங்கே ஓடி வந்த இன்னொரு நண்பன், டே அகிலேஷ், கிச்சன்ல இருந்த உங்க அம்மா மேல நெருப்பு பிடிச்சுக்கிச்சுடா, உடம்பு பூரா எரிஞ்சிருச்சு, இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாதுன்னு சொல்லி சென்னைக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க என்று மூச்சு வாங்க சொல்ல ஏற்கனவே ஜனாவின் மீது கொலை வெறியாக இருந்த அகிலேஷ் அவனை புரட்டி எடுத்து விட்டான். அவன் இவ்வாறு செய்ததில் கைகால்கள் முறிந்து தலையில் அடிபட்டு அகிலேஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட அவனின் இத்தகைய செயலால் கோபம் கொண்ட ஜனாவின் பெற்றோர் அகிலேஷ் மீது புகார் அளித்து விட்டனர். நடந்ததை நினைத்து பார்த்த அகிலேஷ் கண்ணீருடன் அப்படியே கீழே தரையில் மடிந்து அமர்ந்தான். அவனை வெளியூருக்கு வேலைக்கு செல்ல விடாமல், என்னடா உனக்கு இங்க குறைச்சலு, உனக்கு இங்க இல்லாத வசதியா என்று எல்லாம் உசுப்பேத்தி இங்கேயே இருக்க வைத்தது அவனது நண்பர்கள்தான். எவ்வளவு பெரிய துரோகம், மனிதர்கள் எவ்வளவு சுயநலமாக இருக்கிறார்கள் என்று நினைத்தவனுக்கு தன்னை விடவா கேவலமானவர்கள் என்று தன்னை நினைத்து நத்தையாய் மனம் சுருண்டது. அதன் பிறகு கோர்ட்டில் அகிலேஷிற்கு ஆதரவாக அவனின் தந்தை தனசேகரன் வாதாட ஆஜராக தனக்கு வக்கீல் யாரும் வேண்டாம் என்று அடம் பிடித்த அகிலேஷ் வேறு எதுவும் பேசவில்லை. கடைசியில் அவனது இத்தகைய நடவடிக்கையால் தனசேகரனால் அவனுக்காக வாதாட முடியாமல் போனது. அகிலேஷும் எதுவும் வாதிடாமலேயே இருந்ததால் அவனுக்கு 3 வருடங்கள் தண்டனை கொடுக்கப்பட்டது. தான் செய்த கீழ்த்தரமான வேலையால் தனக்கு கிடைத்த இந்த தண்டனையை நியாயமானதாகவே ஏற்றுக்கொண்டான் அகிலேஷ். இப்பொழுது தன் தாயின் ஆத்மா சாந்தி அடையும் என்று நினைத்து கொண்டவன் மகிழ்ச்சியாகவே சிறைக்கு சென்றான். தனசேகரனும் இத்தனை நாட்கள் தன் மனைவி பேசியது எல்லாம் தன் மகளை பற்றி தானோ, மகள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருந்து அதை அன்பு செல்வி தவறாக புரிந்து கொண்டாரோ என்று நினைத்து இவ்வளவு நாட்கள் காலத்தை நகர்த்தினாலும் ஒரு நாள் கூட தன் மகள் மீது அவர் சந்தேகப்படவில்லை. அதனாலேயே எதையும் விசாரித்து தன் மகளை கேவலப்படுத்த விரும்பாமல் அவள் கண்விழித்து உண்மை என்னவென்று சொல்லட்டும் என்று காத்திருக்க ஆரம்பித்து விட்டார். சிறைச்சாலையில் இருந்து கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு விடுதலையான தன் மகனை அழைத்து வர சென்றவர் அவன் எவ்வளவு மறுத்தும் கேளாமல் வீட்டிற்கு அழைத்து வந்தார்.
தனசேகரன் அகிலேஷை தனது வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தாலும் அவனுக்கு நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. தன் தங்கையின் உணர்வற்ற நிலையை கண்டறிந்த பிறகு குற்ற உணர்விலும் அவள் நிலையை காண முடியாமலும் துடித்தவன் அவளுக்கு தேவையான மாத்திரை, உணவு என இரவு பகலாக பார்த்து பார்த்து செய்து தன் பாவத்தை போக்கிக் கொண்டு இருக்கிறான். பிறகு சில மாதங்களிலேயே தந்தையின் மூலமாக பைரவி இங்குதான் தன் தாயுடன் தன் அக்காள் மகளுடன் வசிக்கிறாள் என்றும் தன் தந்தை விக்ரம் சக்கரவர்த்தியின் அலுவலகத்திலேயே அவளுக்கு வேலை வாங்கி கொடுத்து இருப்பதும் எதேச்சையாக தெரிய வர நிம்மதி அடைந்தான். ஆனாலும் தான் செய்த கேவலத்தை தன் தந்தையிடம் காட்டிக்கொள்ள அவனுக்கு மனமில்லை. அதே சமயம் பைரவி நடந்தது எதுவும் தெரியாமல் தான் தன் போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என நினைத்தவன் விக்ரம் சக்கரவர்த்தியை பற்றி சொல்லி குழப்ப விரும்பாமல் அப்படியே இதை விட்டுவிட்டான். அனைத்தையும் சொல்லி முடித்து விக்ரம் சக்கரவர்த்தியை நிமிர்ந்து பார்த்த தனசேகரனை குழப்பத்துடன் பார்த்தான் விக்ரம். அத்தியாயம் 7. தனசேகரன் சொல்வதையெல்லாம் கேட்டு குழப்பத்துடன் அவரை பார்த்த விக்ரம், அங்கிள், எனக்கு ஒரு விஷயம் புரியல. பைரவிக்கு நடந்த விஷயம் எதுவும் தெரியலன்னா கூட பரவாயில்ல, அவ தேவிகா கொடுத்த அட்ரஸுக்கு தான் போனா. அப்புறம் பைரவியை அவங்க வீட்டில் கூட்டிட்டு வந்து விட்டது தேவிகாவும் அன்பு செல்வி ஆண்டியும் தான். பைரவி கன்சீவா இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஏன் எதையும் விசாரிச்சு தெரிஞ்சுக்கல என்று விக்ரம் சக்கரவர்த்தி கேட்க, தெரியவில்லை என்பது போல தலையசைத்த தனசேகரன், 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை முத்துலட்சுமி எனக்கு ஃபோன் பண்ணி தேவிகாவை பார்க்கணுன்னு கேட்டாங்க. தேவிகாவோட நிலைமையை நான் சொன்னேன். உடனே அவளை வந்து பார்த்தாங்க. அகிலேஷ் பற்றியும் விசாரிச்சாங்க. அதோட சரி. மறுபடியும் 6 மாதத்துக்கு முன்னாடி பைரவிக்காக ஜாப் கேட்டு எனக்கு கால் பண்ணாங்க என்றார். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? நாளைக்கு பைரவி ஆஃபீஸ்க்கு கிளம்பி போனதும் நம்ம முத்துலட்சுமி ஆண்டியை போய் மீட் பண்ணலாமா என்று விக்ரம் கேட்க தனசேகரனுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ஆனால் இத்தகைய சந்திப்பின் மூலம் தன் மகன் ஏற்படுத்திய பிரச்சனை தீராதா என்று நினைத்தவர் சரி என்பது போல தலையசைத்தார். அடுத்த நாள் காலையில் எழுந்து அலுவலகத்திற்கு தயாராகி முடித்த பைரவி ரம்யாவின் ஸ்கூட்டி ஹாரன் கேட்க, அம்மா நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், அர்ஜுன் இன்னுமா தூங்குறான், வர வர ரொம்ப கெட்டு போயிட்டான் என்று சொல்லியபடி வெளியில் வந்து ரம்யாவுடன் கிளம்பி சென்று விட்டாள். சரியாக அவள் செல்வதற்காகவே காத்திருந்த விக்ரமும் தனசேகரனும் பைரவின் வீட்டிற்குள் நுழைந்தனர். அவர்களை திகைப்புடன் பார்த்த முத்துலட்சுமி ஒரு நொடி என்ன பேசுவது என்று தயங்கிவிட்டு, வாங்க அண்ணா, வாங்க தம்பி என்று வரவேற்றார். உள்ளே வந்தவர்களை அமர வைத்தவர், இருங்க ஒரு நிமிஷம், குடிக்க ஏதாவது கொண்டுட்டு வரேன் என்று உள்ளே செல்ல பார்க்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாமா என்று அவரது உபசரிப்புக்கு மறுப்பு தெரிவித்துவிட்டு, நாங்க உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கோம் முத்துலட்சுமி என்று நேரடியாக விஷயத்திற்கு வந்தார் தனசேகரன். என்ன என்பது போல் புரியாமல் பார்த்த முத்துலட்சுமியிடம் கண்களால் எதிரில் இருந்த சோஃபாவின் இருக்கையை காட்ட எதுவும் பேசாமல் அமர்ந்து கொண்டார் முத்துலட்சுமி. தனசேகரன் பேசி என்பது போல திரும்பி விக்ரமை பார்க்க ஒரு நொடி முத்துலட்சுமியை தயக்கமாக பார்த்த விக்ரம் தான் செய்த தவறுக்கு தான் தான் பலியேற்க வேண்டும், இனி மறைத்து பயனில்லை என நினைத்து தயக்கத்துடன் நடந்ததையெல்லாம் சொல்லி முடித்தான். அவன் சொல்ல சொல்ல கேட்டுக்கொண்டிருந்த முத்துலட்சுமிக்கு அதிர்ச்சி. அவனையே விழிவிரித்து பார்த்து கொண்டிருந்தார். அவரின் பார்வையை உணர்ந்து கொண்டவன், ஆன்ட்டி ப்ளீஸ் ஆன்ட்டி, நான் எதுவும் வேணும்னு பண்ணல என்று சொல்ல அவனிடம் எதுவும் பேசவில்லை அவர்.
அம்மா முத்துலட்சுமி என்று தனசேகரன் அழைக்க அவரின் புறமாக திரும்பிய முத்துலட்சுமியை பார்த்து ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டவர், நீ ஏமா எதுவுமே செய்யலை? ஐ மீன் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணல, என்கிட்ட வந்து எதுவும் பேசலை, என்னன்னு சொல்லு என்றார். அவரது கேள்வியில் தன்னுடைய அதிர்ச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தவர் பேச ஆரம்பித்தார். அன்னைக்கு அன்புக்கரசியும் தேவிகாவும் வந்து என் பொண்ணை விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அன்புக்கரசி சமையல் கட்டில் சமைச்சிட்டு இருக்கும்போது அவங்க மேலே நெருப்பு பத்துக்குச்சின்னு கேள்விப்பட்டு பார்க்க வந்தேன். உங்களை யாரையுமே பார்க்க முடியலை. எல்லாருமே சென்னைக்கு கிளம்பி வந்திருந்தீங்க. அப்புறம் உங்கள் பையனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அது எதனாலன்னு யாருக்குமே தெரியல. நானும் பைரவிக்கு காய்ச்சலுங்கிறதுனால அவளை பார்த்துக்கிறதுலையே நேரம் போயிடுச்சு. பைரவி எப்பவும் போல தான் இருந்தா. ஆனால் அப்பப்போ அவளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு இருந்துச்சு. நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலும் கண்டுக்காம +2 எக்ஸாம் வரதுனால அதிலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டா. எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு. திடீர்னு ஒரு நாள் வீட்டில் மயக்கம் போட்டு விழுந்துட்டா. எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்போ அவளை செக் பண்ணி பார்த்தப்போ எனக்கு அவள் கன்சீவாக இருக்காளோன்னு டவுட் வந்துச்சு. என்னால் நம்பவே முடியலை. ஆனால் நான் ஒரு நர்ஸ், அதனால் என்னால் அதை நல்லா உணர முடிஞ்சது. அவள் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சதும் அவகிட்ட எவ்வளவோ கேட்டேன். அவள் எதுவும் தெரியாதுன்னு சொல்லி அழுதா என்றவர் அன்றைய நாளை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இங்கே பாரு பையோ, தயவு செஞ்சு சொல்லு, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போனியா? அவங்க பாதியிலேயே உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா? இல்லை தெரியாத இடத்துக்கு எங்கேயாவது போய் மயக்கம் போடுறது, இல்லை யாராவது ஏதாவது சாப்பிட கொடுத்து அதை சாப்பிட்டு மயங்கி விழறது, அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா என்று கேட்க ஆரம்பித்தார். தான் கர்ப்பமானதே தெரியவில்லை என்று சொல்லும் பெண்ணிற்கு இதை தவிர வேறு என்ன நடந்து இருக்க முடியும் என்று கணித்தவர் இவ்வாறாக கேட்க, தாயின் கேள்விகளில் அன்று தேவிகா சொல்லிய அட்ரஸிற்கு சென்று யாரையும் சந்திக்க முடியாமல் மீண்டும் அவளுடனும் அவள் தாயுடனும் திரும்பி வந்தது ஞாபகம் வந்தது பைரவிக்கு. அன்று நடந்ததை பைரவி அமைதியாக சொல்லி முடிக்க அவளை ஓங்கி அறைந்திருந்த முத்துலட்சுமி, அவதான நாமெல்லாம் வேணான்னு போயிட்டா, அவளை பார்க்க போறேன்னு இப்படி நாசமா போய் வந்திருக்கியடி என்று கூறி தலையில் அடித்துக்கொண்டு அழ ஆரம்பித்து விட்டார். அந்த பையன் அகிலேஷ் தான் ஏதோ பண்ணியிருக்கான், ஏன்னா அவங்க குடும்பத்தில் அன்னைக்கு சம்பந்தமே இல்லாமல் என்ன என்னவோ நடந்து போச்சு என்று சொன்னவர் அன்பு செல்வி மீது தீப்பற்றி கொண்டதையும் அகிலேஷ் சிறையில் இருப்பதை பற்றியும் கூறினார். அன்றே தனசேகரனுக்கு தனது அலைபேசியில் தொடர்பு கொண்டார். அந்த ஊரில் படித்தவர்கள் சிலரே என்பதால் ஒருவருக்கொருவர் ஏதாவது ஒரு உதவிக்கு தொடர்பு கொள்ள மற்றொருவர் எண்ணினை எப்பொழுதும் வைத்திருப்பர். அவர் இருக்கும் முகவரியை தெரிந்து கொண்டவர், இனிமே இங்கே இருக்கவே வேணாம், பைரவி இந்த நிலைமையில இருக்கிறது தெரிஞ்சா எல்லாரும் கேவலமா பேசுவாங்க, இந்த ஊர்லயே இருந்து மட்டும் என்ன சாதிச்சிட்டோம், ஒரு பொண்ணு எங்க இருக்கானே தெரியல, இன்னொரு பொண்ணு இப்படி ஆயிட்டா என்று நினைத்துவிட்டு தனது பணியை வேறு ஒரு ஊருக்கு மாற்றி கொடுக்குமாறு கேட்க அவருக்கு அந்த நேரத்தில் பணிமாற்றம் கிடைக்கவில்லை. எனவே தனது வேலையை விட்டுவிட்டு VRS எடுத்துக்கொண்டவர் கையில் இருந்த பணத்துடனும் பொருட்களுடனும் சென்னையை நோக்கி பயணித்தார். அங்கு தான் தன் மகளின் வாழ்வில் சம்பந்தப்பட்டவர்கள் இருப்பதால் அவளுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என நம்பினார். அது மட்டும் இல்லாமல் முத்தலையூரில் நீண்ட நாட்கள் பணிபுரிந்த மிகவும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர் ஆனந்தவல்லி அங்குதான் சென்னையில் தற்போது வசித்து வருகிறார். அவருடைய உதவியும் தேவைப்பட்டது முத்துலட்சுமிக்கு.
அங்கு செல்வதற்கு முன்பாகவே இணையதளத்தின் மூலமாக மருத்துவமனைகள் அதிகம் இருக்கும் பகுதியில் வீடினை தேடி கண்டுபிடித்துவிட அங்கு சென்றதும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு வீட்டினில் தஞ்சம் அடைந்தனர் முத்துலட்சுமியும் பைரவியும். அதன் பின் தனியாக ஒரு நாள் தனசேகரின் வீட்டினை சென்று அடைந்தவர் அகிலேஷ் திரும்பி வர 3 வருடங்கள் ஆகும் என்ற விவரத்தையும் தேவிகாவின் நிலையையும் அறிந்து கொண்டு சோர்ந்து போனார். இங்கேயும் எந்த ஒரு தகவலும் கிடைக்கவில்லையா என மனம் அடிபட்டு போனது. சிறையில் சென்று அகிலேஷை சந்திக்க எவ்வளவோ முயன்றார் முத்துலட்சுமி. அங்கு இருப்பவர்கள் அவன் பெயர் கேட்ட உடனேயே, ஏமா அவன் பெத்த அப்பாவே எத்தனை தடவை வந்து கேட்டே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டான். அவன்கிட்ட போய் உன்னை பார்க்க அப்படின்னு ஆரம்பிச்சாலே அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறான். அவன் எப்படிமா உன்னை பார்ப்பான், கிளம்புமா என்று விட்டனர். அவருக்கு அங்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. தேவிகாவின் நிலையை பற்றி முத்துலட்சுமி பைரவியிடம் எதுவும் சொல்லவில்லை. ஏற்கனவே அவள் இருக்கும் மன உளைச்சலில் இதுவேறா என்று விட்டுவிட்டார். தனக்கு மிகவும் பழக்கமான பல வருடங்கள் முத்தலையூரில் பணியாற்றிய ஆனந்தவல்லியிடம் பைரவியை அழைத்து சென்று காட்ட, இனிமே ஒன்றுமே பண்ண முடியாது முத்துலட்சுமி, சொல்லாம கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் 5 மாதம் முடிய போகுது. அவள் சின்ன பொண்ணு, அதனால் அவளுக்கு எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. பீரியட்ஸ் செக் பண்ணலையான்னு கேட்டதுக்கு எக்ஸாம் டென்ஷனில் தெரியல அப்படின்னு சொல்கிறா. இதுக்கு மேலே வேற வழியே இல்லை, பெற்று தான் ஆகணும் என்று சொன்னார். முத்துலட்சுமிக்கு காவல் நிலையம் செல்லலாமா என்றும் தெரியவில்லை. என்ன நடந்தது என்று உறுதியாக தெரியாமல் காவல் நிலையத்திற்கு சென்று அகிலேஷிற்கும் தன் மகளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் போய்விட்டால் இந்த விஷயம் தனது ஊர் முழுவதும் பரவி தன் மகளை கேவலப்படுத்தி விடுவார்களோ என்ற பயம் வேறு. தேவிகா எங்கே, யார் சொல்லி அவளை கூட்டி சென்றாள் என்று தெரியாமல் எப்படி சுயநினைவு இல்லாமல் இருக்கும் பெண்ணை சாட்சியாக வைத்து வழக்கு போடுவது? எத்தனை வழக்குகளை இதுபோல் மருத்துவமனைக்கு காவலர்கள் வந்து விசாரித்ததை பார்த்து இருக்கிறார் முத்துலட்சுமி. அதனால் அவருக்கு காவல் நிலையத்துக்கு செல்லவும் பயம் ஏற்பட்டது. கலக்கத்துடன் இருந்தவரை பார்த்த ஆனந்தவல்லி என்னாச்சுமா என்று கேட்க தனது நிலையை எடுத்து கூறி அழுதார் முத்துலட்சுமி. அவருடன் பல வருடங்கள் பணியாற்றியவருக்கு அவருடைய அனைத்து வேதனைகளை பற்றியும் தெரியும். ஆண் துணை இல்லாமல் 2 பெண்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அதில் மூத்த மகளும் வீட்டை விட்டு வெளியேற இப்பொழுது இந்த மகளுக்கும் என்று நினைத்தவர் ஒரு முடிவு எடுத்தவராய், நீ ஏதும் கவலைப்படாத முத்துலட்சுமி, நாம பார்த்துக்கலாம். என் பொண்ணோட ஹாஸ்பிட்டலில் நான் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன். நான் அங்கேயே பைரவிக்கு டெலிவரி பார்க்குறேன். பைரவி இங்கே என் வீட்லேயே இருக்கட்டும். இப்போதைக்கு கொஞ்ச நாள் யாருக்கும் தெரிய வேண்டாம். அந்த அகிலேஷ் வெளியே வந்ததுக்கு அப்புறமாவோ இல்லை அந்த பொண்ணு கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமாவோ நாம ஒரு டெசிஷன் எடுத்துட்டு பேசிக்கலாம் என்று சொல்ல அவர் காலிலேயே விழுந்து விட்டார் முத்துலட்சுமி. ஒரு 4 மாதங்கள் சென்றிருக்கும். அப்பொழுது பைரவிக்கு 9வது மாதம் நடந்து கொண்டிருந்த நேரம். திடீரென முத்துலட்சுமியை தேடி அவரது வீட்டிற்கு வந்த இரு காவலர்கள், அம்மா நீங்க தான் முத்துலட்சுமியா என்று அவரிடம் விசாரிக்க, ஆமா என்று யோசனையாக சொன்னார். உங்களோட மக இந்திராவும் அவங்க கணவர் தீனாவும் வந்த கார் ஆக்சிடென்ட் ஆகி அவங்க ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மக 8 மாதம் கர்ப்பமாக இருந்தாங்க என்று சொல்ல அவருக்கு தலையில் இடி விழுந்த உணர்வு. என்னதான் மகள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள் என்றாலும் எங்காவது அவள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பாள் என நினைத்து கொண்டிருந்தவருக்கு மனதில் ஏதோ அடைத்து கொண்டது போல ஆனது. அவர் கதறி அழ அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்ல ஆரம்பித்தனர். பாவம் அந்த பொண்ணு 8 மாசம் கர்ப்பவதி வேறையாம் என்று அங்கிருந்த அனைவரும் உச்சு கொட்டி பேசிக்கொண்டனர்.
விபத்து நடந்த இடத்திற்கு சென்று பார்த்தபோது அனைவரும் சடலங்களாகவே மீட்கப்பட்டனர். அந்த 8 மாத கருவும் தன் தாயை பிரிய மனம் இல்லாமல் அவளுடனேயே சென்றுவிட்டது. பைரவிக்கு நிறைமாதம் என்பதால் அவளிடம் சொல்லாமல் தானே அனைத்தையும் முன்னின்று நடத்திவிட்டு பைரவியை பார்க்க சென்றவர் அன்று அவளுடனேயே ஆனந்தவள்ளி வீட்டில் தங்கிவிட்டார். ஏமா ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று பைரவி எத்தனை முறை கேட்டோம். உனக்கு குழந்தை பிறக்கிற நாள் நெருங்கிடுச்சுல்ல, அந்த பயம்தான் என்று விட்டு அதற்கு மேல் எதுவும் பேசவில்லை முத்துலட்சுமி. அடுத்த 2 நாட்களிலேயே பைரவி வலி எடுத்து அலற மருத்துவமனை வரை செல்ல வேண்டிய தேவையில்லாமல் அந்த வீட்டிலேயே பிரசவித்தாள். ஏற்கனவே அவளுக்கு தேவையானதை அனைத்தையும் அந்த வீட்டிலேயே வைத்து செய்து கொண்டிருந்த ஆனந்தவல்லி பிரசவத்தையும் அங்கேயே முடிக்க யாருக்கும் பைரவிக்கு குழந்தை என்று ஒன்று பிறந்ததே தெரியாமல் போய்விட்டது. குழந்தை பிறந்த 2 வாரங்களில் தான் எப்படியெல்லாம் பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என முடிவெடுத்து கொண்டவர் ஆனந்தவல்லியிடம் வந்து நின்றார். என்ன சொல்லுமா என்று கேட்டவரிடம் தான் செய்யவிருக்கும் செயலினை பற்றி சொல்ல, இதனால எதுவும் பிரச்சனை வந்துடாதா என்று ஆனந்தவல்லி கேட்டார். கொஞ்ச நாள் தான் மேம், அவ்வளவுதான். இன்னும் 2 வருஷத்துல அந்த பையன் வெளியே வந்துருவான். அப்படி இல்லைனாலும் அந்த பொண்ணு மூலமா ஏதாவது தெரிய வந்தாலும் சந்தோஷம்தான். அது வரைக்கும் பைரவியை இங்கேயே விட்டுட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது என்று முத்துலட்சுமி சொல்ல, எதுக்கு போகணும், நீயே இங்கேயே இருந்துக்கலாமே என்று கேட்டார் ஆனந்தவல்லி. ஐயோ மேம், எனக்கு நீங்கள் இவ்வளவு செஞ்சதே ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா மேம்? நான் இருக்க வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாஸ்பிட்டல் இருக்க சைடில் தான் இருக்குது. இப்போதைக்கு குழந்தைய வச்சுக்கிட்டு வேலைக்கும் போக முடியாது. நீங்கள் ஹெல்ப் பண்ணால் நான் அங்கேயே ஒரு மெடிக்கல் வைக்க முடியும். பைரவியும் இன்னும் 6 மாசத்துல காலேஜ் அனுப்பலான்னு இருக்கேன். 1 இயர் கேப் தானே, அடுத்த வருஷத்துல இருந்து அவள் படிக்கட்டும். இதனால் அவள் வீட்லேயே முடங்கிடக்கூடாது என்று முத்துலட்சுமி சொல்ல, கண்டிப்பாக உனக்கு மெடிக்கல் வைக்க எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுறேமா என்றார் ஆனந்தவல்லி. நேராக பைரவியிடம் வந்தவர், பைரவி 2 வாரத்துக்கு முன்னாடி என்று இந்திராவின் இறப்பு பற்றி அனைத்தையும் கூற அழுது கரைய ஆரம்பித்து விட்டாள் பைரவி. பைரவி, அம்மாக்காக அழாதம்மா, நீ பச்சை உடம்புக்காரி, அழுதா உடம்பு தாங்காது என்று கெஞ்சி தேற்ற ஆரம்பித்தார் முத்துலட்சுமி. அவள் ஓரளவு தெரியதும், இப்போதைக்கு இந்த குழந்தைய இந்திராவோட குழந்தை சாகலை, அவளோட குழந்தை தான் இதுன்னு எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன் என்று முத்துலட்சுமி சொல்ல அவரை அதிர்ந்து போய் பார்த்த பைரவி, எதுக்குமா, எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? இல்லை இந்த குழந்தை என்ன தப்பு பண்ணுச்சு? எதுக்கு எல்லாத்தையும் நான் தப்பு பண்ண மாதிரி மறைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க என்று அழ, உனக்கு புரியாது பைரவி, அம்மாக்காக கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ என்று கெஞ்ச ஆரம்பித்து விட்டார் முத்துலட்சுமி. தான் இருக்கும் வீட்டிற்கு பைரவியையும் அவளது குழந்தையையும் அழைத்து வந்த முத்துலட்சுமி அனைவரிடமும் தன் மகளின் குழந்தை மட்டும் பிழைத்தது என கூறிவிட்டார். பைரவி குழந்தை பராமரிப்பதையோ இல்லை பால் புகட்டுவதையோ யாரும் பார்த்துவிடக்கூடாது என்று யாரையும் வீட்டிற்கு உள்ளே அனுமதிப்பதே இல்லை முத்துலட்சுமி. ஆனந்தவல்லியின் மூலமாக ஒரு மெடிக்கலையும் நிறுவிக்கொண்டவர் உதவிக்கு ஒரு ஆளை நியமித்துக் கொண்டு வீட்டிலேயே வேலையையும் பார்த்து கொண்டு அர்ஜுனையும் பார்த்து கொண்டார். அவள் கல்லூரி சேர்ந்து 3 வருடங்கள் அமைதியாக தான் சென்றது. பிறகு பைரவியிடம் வந்த முத்துலட்சுமி, தனசேகர அண்ணா வீட்டில் போய் பேச பாக்கட்டுமா பையூ என்று கேட்க அவர் எதுவும் பேசாமல் மேலிருந்து கீழாக ஒரு பார்வை பார்த்தவள், பேசுங்க, ஆனால் உண்மை தெரிஞ்சு அகிலேஷ் என்னோட குழந்தைய வச்சு ஏதாவது பிளாக்மெயில் பண்ணாலோ இல்லை வேற ஏதாவது பிளான் பண்ணாலோ நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். ஏன்னா அவன் அப்படி பண்றவன் தான் என்றவள் முதன் முதலில் அவன் அவளிடம் நடந்து கொண்ட விதத்தை சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டாள்.
அகிலேஷின் குணத்தை அறிந்து கொண்ட முத்துலட்சுமிக்கு உயிரோடு இறக்க மாட்டேன் என்று பைரவி கூறியபோது அவள் கண்களில் இருந்த தீர்க்கத்தில் உடல் நடுங்கியது. இருக்கும் ஒரு மகளையும் இழக்க வேண்டுமா என்று நினைத்தவர் அதற்கு மேல் எதுவும் பேசாமல் விட்டுவிட்டார். கல்லூரி முடிந்த பின்பு வேலை எதற்கும் விண்ணப்பிக்காமல் அர்ஜுனுடனேயே ஒட்டிக்கொண்டு திரிந்த பைரவியை பார்க்கும் பொழுது நெஞ்சுக்குள் குளிர் எடுத்தது முத்துலட்சுமிக்கு. எப்படியும் அவள் அகிலேஷுடன் சேர்ந்து வாழப்போவதில்லை. அவள் சொல்வதை வைத்து பார்த்த பின்பு அவளை இந்த நிலைக்கு ஆளாக்க அவனைத் தவிர வேறு யாருக்கும் எந்த நோக்கமும் இருக்கப் போவதில்லை. அதனால் அவள் இப்படி அர்ஜுனுடன் ஒட்டிக்கொண்டு திரிந்தால் நாளை அவளுக்கென்று ஒரு வாழ்க்கை வரும்பொழுது அதை ஏற்க மறுத்து விடுவாளோ என்று தவித்தவர் தனசேகரனை தொடர்பு கொண்டு அவளுக்காக வேலைக்கு என கேட்க அவரும் விக்ரம் சக்கரவர்த்தியின் அலுவலகத்தில் சிபாரிசு செய்தார். அவர் வேலைக்காக என்று மட்டும் அவருக்கு அழைக்கவில்லை. ஒருவேளை அகிலேஷ் மனம் மாறி ஏதாவது தனது தந்தையிடம் தன் தவறை உணர்ந்து பைரவியை பற்றி சொல்லி இருப்பானா என்ற நப்பாசையிலும் தான். ஆனால் தனசேகரன் பைரவியை பற்றி பேச்சே எடுக்கவில்லை. போன அன்றே பைரவிக்கு எந்த ஒரு கேள்வியும் இல்லாமல் வேலை கொடுக்கப்பட்டது. எப்படிம்மா எனக்கு வேலை கிடைச்சிச்சு? ரொம்ப ஈஸியாக வேலை கொடுத்துட்டாங்க, யார் ரெக்கமெண்ட் பண்ணா என்று கேட்டவளிடம் சிரித்து மட்டும் வைத்தார் முத்துலட்சுமி. பிறகு அங்கேயே அவளது பணியிலேயே ஒரு காலியிடம் இருக்க தனது நெருங்கிய தோழியான ரம்யாவிற்கு அந்த வேலையை பற்றி சொல்ல அவளும் அந்த வேலைக்காக முயற்சித்து தேர்வாகிவிட்டாள். அனைத்தையும் சொல்லி முடித்த முத்துலட்சுமி தலையை குனிந்து அமர்ந்து இருக்க அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. அவருடைய வேதனையை பார்த்த விக்ரமிற்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தானும் இதற்கு ஒரு காரணம் அல்லவா? தவிப்பாக கண்களை அழுந்து தேய்த்து கொண்டவன் வேகமாக எழுந்து வாசல் படியை தாண்டும் நேரத்தில் எதேச்சையாக திரும்பி பார்க்க வாசல் கதவினை ஒட்டியபடி சுவற்றில் சாய்ந்து கோபத்துடன் ரம்யாவை கையினை பற்றியபடி பைரவி நின்று இருக்க ரம்யா அதிர்ச்சியுடன் விக்ரமை பார்த்தாள். இருவரையும் பார்த்த விக்ரம் சக்கரவர்த்திக்கு ஒன்றுமே புரியவில்லை. இவங்க எப்படி வந்தாங்க, எப்ப வந்தாங்க என்று அவர்களையே அதிர்வுடன் பார்த்து இருந்தான் விக்ரம்.